மகாசேனாய நமः, ஓம் பீமாய நமः, ஓம் பீமபராக்கிரமாய நமः, ஓம் பார்வதி நந்தனாய நமः, ஓம் ஸ்ரீமதே நமः, ஓம் ஈச.
சேலம் அம்மாப்பேட்டை செங்குந்தர் குமரகுரு சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தங்க கவசம் சாத்துப்படி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சேலம் அம்மாப்பேட்டை செங்குந்தர் குமரகுரு சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் செங்குந்தர் கந்தசஷ்டி விழா குழுவின் இருபத்தி இரண்டாம் ஆண்டு குமார சஷ்டி முன்னிட்டு சுவாமிக்கு மலர் அபிஷேகம், தங்க கவசம் சாத்துப்படி விழா ஆனி இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இதனையொட்டி அன்று காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு விக்னேஸ்வர பூஜையும் சுப்பிரமணியர் ஹோமமும், ஒன்பது முப்பது மணிக்கு மகா அபிஷேகம், பதினோரு மணிக்கு மலர் அபிஷேகமும், பன்னிரெண்டு மணிக்கு தங்க கவசம் சாத்துப்படியும் நடைபெற்றது. தொடர்ந்து பன்னிரெண்டு முப்பது மணிக்கு சண்முகார்ச்சனை, ஒன்று முப்பது மணிக்கு மகா தீபாராதனை, அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்று மாலை ஐந்து மணிக்கு சஷ்டி பாராயணம் நடைபெற்றது. திருக்கோயில் அர்ச்சகர்கள் ரமேஷ், குப்புசாமி மற்றும் செங்குந்தர் கந்தசஷ்டி விழாக்குழு தலைவர் முருகேசன், செயலாளர் பன்னீர்செல்வம், பொருளாளர் முருகன், துணைத் தலைவர் சுப்பிரமணியம், துணைச் செயலாளர் மயிலப்பன், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் சுகதேவ், ராமலிங்கம், மாசிலாமணி, தியாகராஜன், மணிகண்டன், சித்தேஸ்வரன், செந்தில்குமார், அறங்காவலர் குழு தலைவர் சோமசுந்தரம், செயல் அலுவலர் விமலா, உறுப்பினர்கள் செல்வம், முருகன், குமரகிரி கோயில் முன்னாள் அறங்காவலர் ஆர் செந்தில்நாதன் உள்பட பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
நிர்மலாய நமः, அனந்தாய நமः, சிதானாத்மஜே நமः, ஓம் குகாய நமः, ஓம் சித்தியை நமः, ஓம் சின்மயாய நமः, ஓம் கிரீஷாய நமः, ஓம் தண்டாயுதராய நமः, சண்முகசுவாமினே நமः. இது நானாவித பரிமள மந்திர புஷ்பாதச்சரிஞ்சம் சமர்ப்பயாமி. தூபமாக்ராபயாமி.
ஓம் அகோரேभ्यो தகோரேभ्यो அகோரேभ्यो சர்வேभ्यो சர்வசர்வேभ्यो நமஸ்தே அர்த்தருத்ரேभ्यो நமோ ஸ்யானாம் அகோர நிவாரஸ்யானாம் ஸ்ரீ சண்முகாய நமோ நமः. மகா நைவேத்யம் நிவேதயாமி, அக்னிபலம் நிவேதயாமி, விபூதவர்க்கம் நிவேதயாமி, கற்பூரஜோதியானாம்.
கற்பூரஹாரதிரோஸ்ய ஓம் சரவணாய வித்மகே சரவண பவாய தீமஹி நமः. திவ்யமங்கள கோலாகல ஆச்சியார்த்திகம் சமர்ப்பயாமி.
ஓம் சுப்பிரமணிய சுவாமினே நமோ நமः.
இப்பொழுது நான்காவது முகம் எம்பெருமான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.